அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது நாங்கள் புனித மக்கமா நகருக்கு அருகாமையில் இருக்கிற முஸ்தலிஃபா பிரதேசத்திலிருந்து நாங்கள் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது தற்போது நேரம் சவுதி அரேபியா நேரப்படி இரவு 9 மணி. இஷா தொழுகையின் பிற்பாடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதாவது ஹஜ் கடமைகளில் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது முஸ்தலிஃபாவில் தரிசித்தல். அதாவது முஸ்தலிஃபா, அதாவது ஹஜ் மேற்கொள்ள வருகின்றவர்கள் இந்த முஸ்தலிஃபாவில் தரிசித்து விட்டு செல்வார்கள். இன்று துல்ஹஜ் பிறை 9, இன்று அரஃபா தினம் இடம்பெற்றது. அரஃபா தினத்தில் சுமார் 16 லட்சம், அதாவது 1.6, 16,70,000க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் ஒன்று கூடியதாக சவுதி அரேபியா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இப்படியான நிலையில் தான் நாங்கள் மன்னரின் விருந்தாளிகளாக வந்த நாங்கள் இந்த அரஃபா கடமையை முடித்துவிட்டு மினாவுக்கு செல்கின்ற வழியில் நபி அவர்கள் காட்டி தந்த முக்கியமான கடமையான முஸ்தலிஃபாவில் நாங்கள் தற்போது தரிசிக்க இருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களுடன் எங்களுக்கு வந்திருக்கின்ற வழிகாட்டியாக வந்திருக்கின்ற எங்களுடைய கலாநிதி அப்துல் சத்தார் மௌலவி அவர்கள் எங்களுடன் இருக்கின்றார்கள். அவர் இந்த முஸ்தலிஃபா பற்றி சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபத்குருல்லாஹ இந்தல் மஷாரில் ஹராம், அதாவது அரஃபாவிலிருந்து நீங்கள் வெளிக்கிட்டு வந்துவிட்டால் மஷருல் ஹராம் என்ற இடத்திலே நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்று அரஃபாவிலே ஹஜ்ஜாஜிகள் எல்லோரும் நின்றுவிட்டு இங்கே முஸ்தலிஃபா என்ற இடத்திலே வந்து நாங்கள் இரவிலே தங்குவதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். அதற்காக வேண்டி இங்கே வருவதற்காக வேண்டி மிகவும் விரைவான முறையிலே வருவதற்காக பல ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்திருந்தது. எங்களுக்கு வலது பக்கத்திலே புகையிரதம் மிகவும் விரைவாக சென்று கொண்டிருக்கின்றது. இடது பக்கத்திலே மஷருல் ஹராம் என்ற பள்ளி இருக்கின்றது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே மஷருல் ஹராம், அதாவது மஷருல் ஹராமிலே நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று கூறியிருந்தாலும் கூட எல்லா அறிஞர்களும் ஏகோபித்த கருத்து அது முஸ்தலிஃபாவை தான் குறிக்கிறது என்று. எனவே மஷருல் ஹராம் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியிலே மாத்திரம் திக்ர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதை சுற்றி இருக்கக்கூடிய எந்த இடத்திலே இருந்து நாங்கள் அல்லாஹ்வை இந்த இடத்திலே இருந்து இரவிலே தரித்து காலையிலே திக்ர் செய்துவிட்டு சென்றால் அது அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக அறிஞர்கள் எங்களுக்கு கருத்து ஏகோபித்த கருத்தை தந்திருக்கின்றார்கள். இந்த முஸ்தலிஃபாவிலே நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் என்னவென்று சொன்னால், அரஃபாவிலிருந்து நாங்கள் வந்தோம். வந்தவுடனே நாங்கள் மகரிபு தொழுகையையும் இஷா தொழுகையையும் இஷாவுடைய நேரத்திலே மகரிபு 3 ரக்காத்தும் இஷா 2 ரக்காத்துமாக சேர்த்து பிந்தி நாங்கள் தொழுதோம். இதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது அமல். அடுத்ததாக இரவிலே நாங்கள் இங்கு தரித்து நிற்போம். காலையிலே இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுகையும் இங்கே தான் தொழ வேண்டும். அதற்கு பின்னால் நாங்கள் மஷருல் ஹராம் கிட்டே போய் அல்லாஹ்வை திக்ர் செய்துவிட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், மினாவை நோக்கி செல்ல வேண்டும் கல்லடிப்பதற்காக வேண்டி. அதற்கான எல்லா ஆயத்தங்களும் சவுதி அரசாங்கத்தினால் எல்லா ஹாஜிகளுக்கும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் அதற்காக தயாராக இருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஹஜ்ஜை ஏற்று எங்களை ஹஜ் மப்ரூர், அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை தந்து அன்று பிறந்த பாலகனை போல் எங்களை மாற்றிவிட வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜிசாக்குமுல்லா ஹைரன், ஜிசாக்குமுல்லா ஹைரன். உண்மையிலேயே பல பஸ்களில், அதாவது நான் இருக்கக்கூடிய போது 16 லட்சம் மக்கள் இந்த ஹஜ் கடமை நிறைவேற்றிருக்க வந்ததாக கூறியிருந்தேன். அந்த அடிப்படையில் பல பஸ்கள் இங்கே இருக்கக்கூடியது போன்று ரயில், பஸ் என்று பல மக்கள் தற்போது மினா நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் தான் முஸ்தலிபாவில் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தற்போது உங்களுக்கு முஸ்தலிபாவில் இருந்து நேரடி தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை மினா சென்ற பிற்பாடு மினாவில் ஜம்ராத்தில் கல்லறிகின்ற தொடர்பான தகவல்களையும் உங்களோட இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்வோம். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.